ஒருவேல் காட்டப்பட்டுள்ளவாறு உராய்வின்றிய ஒரு கிடைமேசை, ஆ இதுக்கு உராய்வில்லை, ஆமாம், ஓகே. கிடைமேசை வைக்கப்பட்ட ஒரு குற்றை ஒரு கப்பி மீது செல்லும் ஒரு லேசான நீட்ட முடியாத இலையினால் ஒரு திணிவு எம் உடன் இணைக்கப்பட்டுள்ளது. ம் இருக்கேன். ஓய்விலிருந்து விடுவிக்கும் போது திணிவு எம்மும் கப்பியும் ஆறு மூடுகின்றன. குறிக்கப்பட்டுள்ளவாறு இலையின் பகுதிகளின் இழுவைகள் டி ஒன் டி டூ எனின் பின்வருவற்றில் எது உண்மையானது? இப்போ கீழ் நோக்கி ஒரு விசை ஒன்று தாக்குதான். இந்த விசையால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ஆறு மூடுகள் ஒன்று நடக்குதான். இப்படி தான் நடக்குது. அப்போ வடிவாக பார்த்தா முதலாவது பொருள் இந்த எம்ஜிக்கான பொருள் எடுத்தோம்டா, அதாவது இந்த முதலாவது பொருளுக்கு நான் படங்கிற இருக்கேன். இந்த முதலாவது பொருள் தான் இருக்குது. எம்ஜி நிற தாக்குது, மேலே டி ஒன் இழுவ தாக்குது. என்ன கீழ் நோக்கி இயக்கம் என்றால ஆறு மூடு கீழே தாக்குது. இதில் டி டூ விசை மட்டும் தாக்குது, கிடை நோக்கிய இயக்கம், அதனால் ஆறு மூடுகள் இப்படி தாக்குது. சரியா? அதாவது வலப்பக்கம் தாக்குது. இதுலேருந்தே ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த டி டூன்றது இவங்க எல்லாரையும் விட குறைஞ்சவராக தான் இருப்பார் இழுவை. இவங்க எல்லாரையும் விட இழுவை குறைஞ்சவராக தான் இருப்பார். அதனால தான் டி டூ டி ஒன்ன்றது இழுவையோட இங்கால பக்கம் இயங்குது. சரியா? இப்படியும் சொல்லலாம். டி ஒன்ன்றது டி டூன்றது குறைவாக தான் இருப்பார். சரி, நான் கணக்கு பண்ணி பார்ப்போமே என்ன நடக்குதுன்ட்டு. சரி, முதலாவது முதலாவது பொருளுக்கு எப்சம் எம்ஏ பாவிக்க போகிறேன். என்ன பாவிக்க போகிறேன்? எப்சம் எம்ஏ பாவிக்க போகிறேன். இந்த முதலாவது பொருளுக்கு எப்சம் எம்ஏ அப்படி பாவிச்சேன்டா கீழ் நோக்கி தான் இயக்கம் நடக்குது. அதனால் எம்ஜி மேல் நோக்கி டி ஒன்னுக்கு டி ஒன் சமன் எம்ஏ. இதுலேருந்து எம்ஜி சமன் எம்ஏ ப்ளஸ் டி ஒன். அப்போ எம்ஜி என்ற ஒரு பெருமானம் எம்ஏயும் டி ஒன்னையும் கூட்டத்தான் வருதுண்டா. அப்போ எம்ஜின்றது டி ஒன்னை விட பெருசாக இருக்கும். இந்த எம்ஜி என்ற பெருமானம் இப்போ சும்மா சொல்கிறேனே, இது அஞ்சண்டா இதோட ரெண்டையும் மூண்டையும் கூட்டத்தான் வருது, அஞ்சுன்னு வருது. அப்போ ரெண்டையும் மூண்டையும் கூட்டினா அஞ்சு வருதுண்டா. அப்போ அஞ்சு தானே பெருசு, இது அஞ்சு பெருசாக இருக்கும், மூன்று சின்னதாக இருக்கும். அதை தான் இதில் போட்டிருக்கேன். இதிலே இதில் ஆறு மூடுகளை நாங்கள் எழுவாய் மாற்றினோம்டா சரியா இருக்கட்டும். ஆறு மூடுகள் பிற பார்ப்போம். இதில் பார்த்தா எஃப் சமன் எம்ஏ ரெண்டாவது பொருளுக்கு பாவிப்போம். இதில் இருக்கிற எழுவை டி டூ மட்டும்தான் இருக்குது. அப்போ டி டூ சமன் எம்ஏ. திணிவு அவன் மரக்கூட்டிட்ட திணிவு தரல, பட் நானாக ஒரு சிம்பிளாக ஒரு எம்ஏன்னு எடுத்திருக்கேன். ஓகே, எம்ஏன்னு எடுத்துட்டு இதில் இப்போ இந்த ஆறு மூடுகள் இருக்குது தானே, தெரியா கணியமாண்டா இந்த ஆறு மூடுகள். சரி, இந்த ஆறு மூடுகளுக்கு சமன்பாடு பார்த்தீங்கன்னா இதை எழுவாய் மாற்றிருக்கான். இங்கே ஏன் இந்த சமன்பாடு எழுவாய் மாற்றிருக்கேன்டா, தொகுதிக்கு ஆறு மூடுகள் சமனாக தான் இருக்கு. இங்கே என்ன ஆறு மூடு தொழிற்படுதோ அதே ஆறு மூடுகள் தான் இங்கே இயக்கத்தில் நடந்து கொண்டு இருக்கும். என்ற இந்த இழுவையால் கனெக்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பொருளும் கனெக்டில் இருக்குது நூலால். அதனால் இந்த ஆறு மூடுகள் தான் இங்கே இந்த ஆறு மூடுகள் இருக்கும். அதனால் இந்த ஆறு மூடுகள் நான் எளிமையாக மாற்றினா எம்ஜி செய்ய டி ஒன்னுங்கிற எம் அதை கொண்டு வந்து இந்த ஆறு மூடுகளோட நான் என்ன செய்வேன், ரெண்டு ஒரே ஆறு மூடுகள் தானே சொன்னான், அதில் பிரதியிட போகிறேன். என்ற ரெண்டுமே ஒரே இழுவையில் இருக்குது, அதாவது ரெண்டுமே ஒரே நூலோட கனெக்ட் பண்ணியிருக்கால இது எவ்வளோ ஆறு மூடுகள் இருக்கும் அதே ஆறு மூடுகள் தான் அதுவும் இருக்கும். ஆகவே நான் கனெக்ட் பண்ணால் டி டூ சமன் எம்ஜி சை ஒன்னுங்க, இந்த பாருங்க எம்ஜி சை டி ஒன்னுங்க எம் இதை பிரதிட்டுட்டேன். இப்போ நான் என்னண்டா ஒரு சின்ன ஒரு எடுகோள் ஒன்று எடுக்கிறேன்.
இந்த எம் மாதிரி இதுவும் ஒரு எம்மா இருந்திருந்துண்டா, ஒரு வேலை ரெண்டுமே சம எம்மா இருந்திருந்தா இதுவும் இதுவும் என்ன செஞ்சிருக்கும், வெட்டுப்பட்டிருக்கும். அப்படி வெட்டுப்பட்டா எம்ஜி டி சை டி ஒன் ஏன் இப்படி போட்டிருக்கேன் இங்கே பாருங்க, இதில் அஞ்சு போட்டிருக்கேன், இதில் மூன்று போட்டிருக்கேன், சும்மா மாற்றம் போட்டது. அப்போ அஞ்சுலேருந்து மூன்று போனால் ஒன்று. அப்போ இந்த டி டூன்றது எல்லாத்தையும் விட சரியான குறைவாக இருக்கும். அப்போ இதில் இருந்து என்ன விளங்குது, எம்ஜி பெரிய ஆளாக இருப்பார், அதனால தான் இயக்கம் நடக்குது. எம்ஜியை விட டி ஒன் குறைவாக இருக்கும், டி ஒன்னை விட டி டூன்றது குறைவாக இருக்கும். விளங்கித்தானே ஓவராலா? ம்.